நாற்பது பேர்த்த இது வரைக்கும் நாங்கள் சுட்டு கொன்றிருக்கன்னு ஒரு முதலமைச்சரே பேட்டி கொடுக்கிறாரு. மாநிலம் முழுக்க பலாயிரக்கணக்கான இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் வீடுகளும் பல சர்ச்சுகளும் கொளுத்தி சூறையாடப்பட்டிருக்கு. ஏறத்தாழ எழுபதுக்கும் அதிகமான பேர் இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வீடு இல்லாம, வாழ்றதுக்கு இடம் இல்லாம காட்டை நோக்கி முகாமை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் இன்டர்நெட்டே கிடையாது. ஃபுல்லா பவர் கட்டு, போக்குவரத்தே இல்லை. ஊரடங்குல மொத்த மாநிலமே ஸ்தம்பிச்சு நிக்குது. பார்க்கிறவங்களை துப்பாக்கி எடுத்து சுடுங்கன்னு முதலமைச்சர் ஆர்டர் போட்டிருக்காரு. இது எல்லாம் எந்த மாநிலத்திலன்னு பாக்குறீங்களா? இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலமான மணிப்பூர்ல தான். என்னதான் நடந்துகிட்டு இருக்கு மணிப்பூர்ல? ஒட்டுமொத்த மணிப்பூர் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மோடி அரசாங்கம் ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சை இன்வோக் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு சட்டத்தின்படி மணிப்பூர் மாநிலம் முழுக்க ராணுவம் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா சொல்ல போனா ஏற்கனவே காலங்காலமா வடகிழக்கு மாநிலத்துல ஆர்மடு ஃபோர்ஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்டின் அடிப்படையில ராணுவங்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. அத்தோட சேர்த்து இப்ப நிறைய ராணுவங்களை வந்து குவிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா இந்திய ராணுவம், Assam rifle force, rapid action force, local police அப்படின்னு மொத்தமா ராணுவமயமாய் இப்ப நின்றுகிட்டு இருக்கு. மொபைல் போன் இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் கட் பண்ணப்பட்டிருக்கு. சூட் அண்ட் சைட் ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு? உண்மையிலேயே மணிப்பூர்ல என்னதான் பிரச்சனை? வடகிழக்கு மாநிலங்கள் சொன்னாவே நமக்கு ரெண்டு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். ஒன்று என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மலை, காடுகள், இயற்கை வளங்கள், அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள். ரெண்டாவது விஷயம் என்னன்னா இந்திய ராணுவம். ஏன் இந்திய ராணுவம் ஞாபகத்துக்கு வருதுன்னு கேட்குறீங்களா? பல ஆண்டுகளா வடகிழக்கு மாநிலம் முழுக்க இந்தியாவினுடைய ஸ்பெஷல் ராணுவமான ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஸ்பெஷல் ஆக்டின் படி ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கு. அந்த ராணுவ குவிப்பு, அந்த ராணுவத்தினுடைய அத்துமீறலும் கெடுபிடிகள் குறித்து தொடர்ச்சியா பேப்பர்ல வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம அதை எதிர்த்து தொடர்ச்சியா மக்கள் போராடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த போராட்டம் குறித்தான செய்திகளும் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும் பேப்பர்ல. அதனாலதான் பாத்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலம்னு சொன்னாலே ஒன்று அந்த மாநிலத்தினுடைய இயற்கை வளம், பழங்குடி, ரெண்டாவது ராணுவம். இந்த ரெண்டுமே நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டே இருக்கும். சரி, இப்ப நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா வருவோம். இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கலவரத்துக்கு என்ன காரணம், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று பின்புலம் தான் என்ன, இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மணிப்பூர் குறித்து சில அடிப்படையான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். மணிப்பூர் அப்படிங்கிறது மிகப்பெரிய மலை பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல ரெண்டு வகையான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒருத்தங்க பாத்தீங்கன்னா மலைகள்ல இருக்கக்கூடிய சமவெளியில வாழக்கூடிய மக்கள், இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா காடுகளுக்குள்ள வாழக்கூடிய பழங்குடியின மக்கள். இந்த ஒட்டுமொத்த மலை பிரதேசமான மணிப்பூர் மாநிலத்துல பத்து சதவீதம் தான் சமவெளி பகுதி. இந்த சமவெளி பகுதியில வாழ்றவங்க தான் மெய்த்தி இன மக்கள். அந்த மாநிலத்துல ஏறத்தாழ ஐம்பத்தி மூணு சதவீதம் இந்த மெய்த்தி இன மக்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத காடுகளுக்குள்ள வாழக்கூடிய பழங்குடிகள் யாரு அப்படின்னா நாகா மற்றும் குக்கி. இந்த ரெண்டு பழங்குடி இனங்கள் வந்து அதிகமா வாழ்றாங்க. இந்த ரெண்டு மட்டும் தான் வாழ்றாங்கன்னா கிடையாது, இது இல்லாம இன்னும் நிறைய பழங்குடியின மக்கள் வாழ்றாங்க. ஆனா மெஜாரிட்டியான குழுவா இருக்கிறது இந்த நாகாவும் குக்கியும் தான். அப்போ ஒட்டுமொத்தமா மணிப்பூர்ல கூடிய மக்கள் ரெண்டு வகை தான்.
ஒன்னு சமவெளியில வாழக்கூடிய மெய்த்தி இன மக்கள், அவங்க ஐம்பத்தி மூணு சதவீதம். இன்னொன்னு காடுகளுக்குள்ள வாழக்கூடிய பழங்குடியின மக்கள், அதாவது நாகா குக்கி பழங்குடியின மக்கள், இவங்க நாற்பத்தோரு சதவீதம். இந்த பழங்குடியின மக்களுக்கும் சமவெளியில வாழக்கூடிய மக்களுக்கும் இடையில தான் இப்ப பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்ல போனா சமவெளியில வாழக்கூடிய மெய்த்தி இன மக்கள் எல்லாருமே இந்துக்கள், காடுகளுக்குள்ள வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் எல்லாருமே கிறிஸ்தவர்கள். அப்போ பாஜக ஆர் எஸ் எஸ் பார்வையிலிருந்து பார்த்தா இது கிறிஸ்தவ இந்து மக்களுக்கு இடையிலான ஒரு மோதல். இப்படிதான் பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரங்களால ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டு இருக்கு. வரலாறு இன்னும் நம்ம ரொம்ப நுட்பமா பார்த்தோம்னா அங்க ஹிந்து மக்களே கிடையாது. ஒரு முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹிந்து அப்படிங்கிற ஒரு மதமே மணிப்பூர்ல கிடையாது. மணிப்பூர் மக்களுக்கு ஒட்டுமொத்தமா அவங்களுடைய எத்தனிக் ரிலீஜன் ஒன்று இருந்துச்சு. அதாவது இனத்தின் அடிப்படையிலான ஒரு வழிபாட்டு முறைகள், அது ஒரு மதமாவே அங்க இருந்துச்சு. அந்த மதத்தோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சனமகிசம் அப்படிம்பாங்க. அந்த மதத்துக்கு புராதன கடவுள்கள்லாம் இருந்தாங்க. பெண் தெய்வ கடவுள்கள், வீர கடவுள்கள், இப்படி நிறைய கடவுள்கள் வந்து அந்த மதத்துக்கு இருந்தாங்க. பதினஞ்சாம் நூற்றாண்டுல அந்த பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அரசன், அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சென்பி கியாம்பா. இந்த மன்னன் தன்னுடைய இனக்குழு அடிப்படையிலான வழிபாட்டு முறையிலிருந்து அவங்களுடைய சொந்த மதத்திலிருந்து ஹிந்து மதத்துக்கு மாறுறாரு. அதாவது குறிப்பா சொல்ல போனா வைஷ்ணவ மதத்துக்கு மாறுறாரு. ஏன் வைஷ்ணவ மதத்துக்கு மாறுறாரு அப்படின்னா, பெங்கால், உத்தரப்பிரதேசம், பீகார் இது மாதிரியான பகுதிகளிலிருந்து பிராமணர்கள் வடகிழக்கு மாநிலம் முழுக்க குடியேறாங்க. அதுல குறிப்பா மணிப்பூர்ல குடியேறாங்க. அப்படி மணிப்பூர்ல குடியேறவங்க அன்னைக்கு இருந்த அரசரை வைஷ்ணவ மதத்துக்கு மாறுறாங்க. மன்னன் மாறினதால மக்களும் வைஷ்ணவ மதத்துக்கு மாற வேண்டிய நிலைமை ஏற்படுது. அதுக்கு அடுத்தது இன்னும் ரொம்ப குறிப்பான இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த மணிப்பூர் பகுதியை ஆண்ட ஒரு முக்கியமான அரசர் யாரு அப்படின்னா கரீப் நிவாஸ். இவர் என்ன பண்றாருன்னா, மணிப்பூர் பகுதிக்கு அன்னைக்கு ஒரு பேர் இருந்துச்சு. அதுதான் வந்து அவங்களுடைய இன வரைவியல் கோட்பாடின்படி அவங்களுடைய இடத்தின் பேரு. அவங்க அதோட பேர் என்னன்னா கங்லிபாக். அந்த கங்லிபாக்ங்கிற பேரை மணிப்பூர்னு அவர் தான் மாத்துறாரு. அது மட்டும் இல்லாம காலங்காலமா அவங்க பின்பற்றிட்டு வந்த அந்த இனக்குழுவினுடைய ஸ்கிரிப்சர்ஸ், அந்த இலக்கியத்தை எல்லாத்தையும் போட்டு தீ வச்சு கொளுத்துறாங்க. மணிப்பூர் பிரதேசம் முழுக்க வைஷ்ணவ மதத்துக்கு மாறினதுக்கு பிறகு வைஷ்ணவ அல்லாத இலக்கியங்கள் அங்க கொளுத்தப்படுது. அதாவது இந்து மதத்துக்கு மாறினதுக்கு பிறகு இந்து மதம் அல்லாத எத்தனிக் மதத்தினுடைய எல்லா இலக்கியங்களும் அங்க கொளுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வருஷத்துல ஒரு நாள் இப்படி கொளுத்துறது வந்து ஒரு பண்டிகையா அவங்க வந்து தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க இந்துன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மக்களுமே இந்த வைஷ்ணவ மதத்துக்கு எதிராக தன்னுடைய எத்தனிக் மதத்தை பின்பற்றுறதுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காடுகளுக்குள்ள இன்னைக்கு கிறிஸ்தவர்களா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த இருநூறு முந்நூறு ஆண்டுகள்ல கிறிஸ்தவ மிஷினரிகளால கிறிஸ்தவர்களா மாற்றப்பட்டிருக்காங்க. அப்படி கிறிஸ்தவர்களா மாற்றப்பட்ட பழங்குடியினர்ல கூட தன்னுடைய சொந்த எத்தனிக்கான பழங்குடியினத்தை பாதுகாக்கிறதுக்கான போராட்டங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மணிப்பூர்ல சமவெளியில வாழ்ந்துட்டு இருந்த மெத்தி மக்களும் இந்து மதத்துக்கு கன்வெர்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. காடுகளுக்குள்ள வாழ்ந்த பழங்குடியின மக்களும் கிறிஸ்தவ மதத்துக்கு கன்வெர்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பிரிவு மக்களுக்கு இடையில தான் பிஜேபி அரசாங்கம் வந்தோடனே பிரச்சனை வந்து இப்ப துவங்கி பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பிஜேபி அரசாங்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் மெத்தி அப்படிங்கிற இந்து மக்களும் நாகா குக்கி அப்படிங்கிற பழங்குடி இனத்தை சார்ந்த கிறிஸ்தவ மக்களும் ஒன்னா சேர்ந்து இந்தியாவால அங்க நிலையா நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ராணுவம் இருக்கு இல்லையா, அந்த ராணுவத்தை எதிர்த்து ஒன்றுபட்டு தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா Armed forces special power act அப்படிங்கிற ராணுவ சட்டத்தை நீக்கணும் அப்படின்னு தொடர் போராட்டங்கள் இந்த மக்கள் செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ப்ரொஜெக்டா காமிச்சு ராணுவம் குவிக்கிறத ஒரு நியாயப்பாடா இந்தியா முழுக்க பரப்பப்பட்டு இருக்கு. அப்போ இப்ப நம்ம ரொம்ப குறிப்பா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பிஜேபி அரசாங்கம் மணிப்பூர்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அங்க என்ன நடந்துச்சு, ஏன் அங்க பழங்குடியின மக்கள்கிட்ட இவ்வளவு பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு, உண்மையிலேயே பிஜேபி அரசாங்கம் என்னதான் செஞ்சுச்சு? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது கடந்த பிப்ரவரி மாசம், மலைக்காடுகளை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிறிஸ்தவ பழங்குடியான குக்கி மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த குக்கி மக்கள் காடுகளை ஆக்கிரமிச்சிருக்காங்க. அவங்க உடனே அதெல்லாம் காலி பண்ணணும் அப்படின்னு பிஜேபி அரசாங்கம் புல்டோசர் எடுத்துட்டு போய் அங்க இருக்கக்கூடிய வீடுகளை இடிச்சாங்க. இன்னும் ரொம்ப குறிப்பா சொல்ல போனா மணிப்பூர்ல சுராச்சந்த்பூர், கங்போக்பி, தெங்குபால் இது மாதிரியான பகுதிகள் இருக்கு இல்லையா, இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள்னு சொல்லி அவங்களுடைய வீடுகளை பிஜேபி அரசாங்கம் இடிச்சு நொறுக்குச்சு. இதை எதிர்த்து குக்கி பழங்குடியின மக்கள் ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்துறாங்க. அது ஒரு அமைதி வழி பேரணி. இது எப்ப நடக்குது அப்படின்னா மார்ச் மாசம் நடக்குது. இந்த பேரணியில போலீஸ் தடியடிகள் நடக்கப்படுது, சில கலவரங்கள் வந்து நடக்குது. இந்த போலீஸ் தடியடிகள், இந்த கலவரங்கள், இதை எல்லாத்தையும் மையமா வச்சு மணிப்பூர் மாநில அரசாங்கம் ஒரு ட்விஸ்டான ஒரு வேலையை பார்க்குது. அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, காலங்காலமா பாத்தீங்க அப்படின்னா மணிப்பூர், மேகாலயா இது மாதிரி வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இந்த வடகிழக்கு மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் ஆயுதம் தாங்கிய போராட்டங்களை நிறைய நடத்திட்டு வந்தாங்க. நிறைய குழுக்கள் அங்க வந்து செயல்பட்டுச்சு. அந்த குழுக்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை என்ன அப்படின்னா, அந்த இனக்குழு சார்ந்த மக்கள் வாழக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அதை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரம் நிறைந்த பகுதியா மாத்தணும். அதுக்காகவே அவங்க வந்து ஆயுதம் தாங்கிய போராட்டங்களை வந்து அவங்க நடத்திட்டு வந்தாங்க. பல்வேறு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராணுவ குழுக்கள் வந்து அமைதியை நோக்கி நகரணும் அப்படிங்கிறதுக்காக ஒப்பந்தங்கள் வந்து நிறைய கையெழுத்தாச்சு. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த மணிப்பூர் மாநிலத்துல நாகா பழங்குடியின மக்களும் சரி, குக்கி பழங்குடியின மக்களும் அவங்க ஒரு ஆர்ம்டு குரூப்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த குரூப் ரெண்டாயிரத்தி எட்டுல மாநில அரசாங்கத்தோடையும் மத்திய அரசாங்கத்தோடையும் ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. அந்த ஒப்பந்தம் எப்ப கையெழுத்தாச்சுன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல கையெழுத்தாச்சு. அதனுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சஸ்பென்ஷன் ஆஃப் ஆபரேஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்களுடைய ராணுவ நடவடிக்கைகளை வந்து நிறுத்திக்கிறதுக்கான ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்துல மாநில அரசாங்கம் கையெழுத்து போட்டிருக்கு, மத்திய அரசாங்கம் கையெழுத்து போட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தை தான் இந்த மாநில அரசாங்கம் கடந்த மார்ச் மாதமே வந்து அவங்க தன்னிச்சையா வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுவதனூடாக மாநில அரசாங்கம் நேரடியாகவே என்ன சொல்ல வருது அப்படின்னா, அரசாங்கம் இனிமேல் ஆயுதத்தோட ரெடியா நிற்கும், இனிமேல் எந்த ஒப்பந்தத்தெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க. அப்போ மார்ச் மாசம் நடந்த அமைதி ஊர்வலத்தை மையமா வச்சு அவங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி மாநில அரசாங்கம் நேரடியாகவே ராணுவத்தோட இறங்கியிருக்காங்க. கடந்த மார்ச் மாசத்துல இருந்து மணிப்பூர்ல ராணுவத்தினுடைய நெருக்கடி வந்து அதிகமாயிட்டே போகுது. இந்த நெருக்கடியினுடைய உச்சம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, குக்கி இன மக்கள் நிறைய ஓபியத்தை பயிரிடுறாங்க, அதாவது நிறைய போதைப் பொருளை வந்து காடுகளுக்குள்ள பயிரிட்டு அதை வந்து வணிகம் செய்யறாங்க. அங்க நிறைய ட்ரக் லார்ட்ஸ் இருக்காங்க, மிகப்பெரிய போதைப் பொருள் தலைவர்கள்லாம் அங்க இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் வேட்டையாடணும், கொஞ்சம் கூட நாங்க இறக்கமே பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி குக்கி பழங்குடியின மக்களை மிக மோசமா நெருக்கடி கொடுத்தாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா அந்த பழங்குடியின மக்கள் ஒட்டு மொத்தத்தையும் போதைப் பொருள் விற்கிறவங்களாவே சித்தரிச்சாங்க. இதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா போன மாசம் குக்கி பகுதியில் இருந்து வந்த நாலு பிஜேபி எம்எல்ஏக்கள் வந்து ரிசைனே பண்ணிட்டாங்க. இப்படி பிப்ரவரி மார்ச் மாசம் இவ்வளவு மோசமான பதட்டமான சூழல் மணிப்பூர்ல இருக்கும்போது தான் பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா கடந்த ஏப்ரல் மாசம் குக்கி மக்களுடைய மூணு சர்ச்சை இடிச்சு நொறுக்குறாங்க. கேட்டா இது எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு நிலத்துல கட்டப்பட்டிருக்கு, இது முழுசா இடிச்சு நொறுக்குறோம் அப்படின்னு சொல்லி புல்டோசர் வச்சு மூணு சர்ச்சை இடிச்சாங்க. இன்னும் ஒரு படி முன்னாடி போய் பிஜேபி அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா இவங்க எல்லாரும் இமிகிரன்ஸ், இந்த பழங்குடி மக்கள்ல நிறைய பேர் இமிகிரன்ஸ் இருக்காங்க, அதாவது பங்களாதேஷ்ல இருந்தும் மியான்மர்ல இருந்தும் மணிப்பூருக்குள்ள நிறைய இமிகிரன்ஸ் உள்ள வந்திருக்காங்க, அந்த இமிகிரன்ஸ் தான் காட்டுகளுக்குள்ள குக்கியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை பண்ணி அங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களுடைய வீடுகளையும் சர்ச்சுகளையும் இடிச்சாங்க. இப்படி ஒரு பக்கம் பிஜேபி அரசாங்கம் குக்கி பழங்குடியின மக்களை ஒரு மிகப்பெரிய வன்முறையாளர்களாகவும் ஒரு இமிகிரன்ஸாகவும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படி குக்கி பழங்குடியின மக்கள் தொடர்ச்சியா பிஜேபி அரசாங்கம் தங்களை வந்து நெருக்குது, அவங்கள வந்து ட்ரக் மாஃபியா, இமிகிரன்ஸ் இப்படின்னு பல பேர்களை சொல்லி அவங்கள ரொம்ப மோசமா ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குது அப்படின்னு அவங்க கொந்தளிப்பா இருந்த இந்த காலகட்டத்துல தான் மணிப்பூர் ஹைகோர்ட் இன்னும் சில நடவடிக்கையை எடுத்து அந்த கொந்தளிப்பை பெருசாக்கியிருக்குன்னே நம்ம சொல்லலாம். அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாசம் மணிப்பூர்ல இவ்வளவு ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலையில தான் ஏப்ரல் இருபதாம் தேதி மணிப்பூர் ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, சமவெளியில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த மெத்தி இன மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இந்து மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய மெத்தி மக்கள், இவங்க எல்லாருமே தங்களை எஸ்டி கேட்டகரியா மாத்த சொல்லி பல நாள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மெஜாரிட்டியான மெத்தி பழங்குடியின மக்கள் வந்து ஓபிசி பிரிவை சார்ந்தவங்க. அதுல வந்து ஓசி உயர்சாதி பிரிவு இருக்காங்க, கொஞ்சம் குறைவா எஸ்சி பிரிவு இருக்காங்க. ஆனா இந்த ஒட்டுமொத்த மெத்தி இந்து மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஐம்பத்தி மூணு சதவீத மக்கள், அவங்க எல்லாத்தையுமே எஸ்டி பிரிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கையை கடந்த பத்து வருஷமா வச்சுட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கையை வந்து பரிசீலனை செய்யணும் அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு சில கடிதங்களை எழுத சொல்லி கோர்ட் வந்து சில வழிமுறைகளை வந்து சொல்லுது. கோர்ட்டினுடைய இந்த நடைமுறையை கேட்ட பழங்குடியின மக்கள் மிக மிக கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே மணிப்பூர் மாநிலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய குக்கி நாகாவை சார்ந்த பழங்குடியின மக்கள் நாற்பத்தோரு சதவீதம், அவங்க எல்லாமே எஸ்டி பிரிவில் இருக்காங்க. ஆனா ஐம்பத்தி மூணு சதவீதம் இருக்கக்கூடிய மெத்திகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே உயர் சாதி பிரிவை சார்ந்தவங்க. காலங்காலமா அதிகார வர்க்கமா இருந்திருக்காங்க. எப்பன்னா மெத்தி வந்து தனி அரசு முறையா இருந்துச்சு இல்லையா, அந்த அரசு முறை காலகட்டத்திலையும் சரி, பிரிட்டிஷ் காலகட்டத்திலையும் சரி, இந்தியாவுடைய இணைஞ்ச காலகட்டத்திலையும் சரி, காலங்காலமா இப்படி மணிப்பூர்ல வந்து ஒரு ஆதிக்க சமூகமா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்களா, பழங்குடி அல்லாத சமூகம் தான். இந்த பழங்குடி அல்லாத சமூகம் இப்ப எங்களுக்கு பழங்குடி ஸ்டேட்டஸ் கொடுங்க அப்படிங்கறத வந்து போராட்டமா முன்வைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மணிப்பூர்ல எப்படி மக்கள் ரெண்டு வகையா பிரிஞ்சிருக்காங்களோ அதே மாதிரி நிலமும் ரெண்டு வகையா பிரிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தொண்ணூறு சதவீத நிலம் வந்து காடு, பத்து சதவீத நிலம் வந்து பிளைன்ஸ். இந்த தொண்ணூறு சதவீத காடுகளுக்குள்ள வாழக்கூடிய மக்கள் தான் பழங்குடியின மக்கள். இந்த பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய இந்த தொண்ணூறு சதவீத காடுக்குள்ள பிளைன்ஸ்ல வாழக்கூடிய அந்த ஐம்பத்தி மூணு சதவீத மெத்தி இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நிலத்தை வந்து வாங்க முடியாது. அதுதான் லேண்ட் செட்டில்மெண்ட் ஆக்டா கடந்த ஐம்பது வருஷமா ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, அதிகார வர்க்கமா இருக்கக்கூடிய மெத்தி மக்கள் காடுகளுக்குள்ள வந்து பழங்குடியின மக்களுடைய நிலத்தை எல்லாம் வாங்கிடுவாங்க, அப்புறம் பழங்குடியின மக்கள் அங்க வாழ்றதுக்கு இடம் இல்லாம துரத்தி அடிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுனால மணிப்பூர் ஸ்பெஷல் செட்டில்மெண்ட் ஆக்ட் படி அந்த நிலம் எல்லாமே வந்து பழங்குடியின மக்கள் பாதுகாப்பா வாழ்றதுக்காக சில ப்ரொவிஷன்ஸை கொடுத்துருக்கு. அந்த ப்ரொவிஷன்ஸை வந்து நீக்க முடியாது. அந்த ப்ரொவிஷன்ஸை நீக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த ஐம்பத்தி மூணு சதவீத பழங்குடியின இல்லாத மக்கள் தன்னை பழங்குடியா மாத்திக்க அப்படின்னு ஒரு புது ப்ராஜெக்ட்ல வந்து பத்து வருஷமா இறங்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் தான் பிஜேபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே ஊதி பெருக்குது. அதனுடைய ஒரு விளைவா தான் கடந்த ஏப்ரல் இருபதாம் தேதி மணிப்பூரினுடைய ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, மெத்தி மக்களை வந்து எஸ்டி பிரிவா மாத்துறதுக்கு ப்ரொவிஷன்ஸை வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து டிஸ்கஸ் பண்ற சொல்லி டிஸ்கஸ் பண்ண சொல்லி ஒரு சில டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை கேட்ட உடனே தான் இன்னைக்கு பழங்குடியின மக்கள் வந்து மிகப்பெரிய கொதிப்புல ஈடுபட்டிருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா கடந்த மே மூணாம் தேதி ஒரு மிகப்பெரிய பேரணியில வந்து ஈடுபட்டாங்க. அந்த பேரணியை தான் இங்க திட்டமிட்டு கலவரமா மாத்தப்பட்டிருக்கு. அதனாலதான் இங்க ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கு. இப்ப பழங்குடியின மக்கள் ரோட்ல இறங்கி நிக்கிறது எதுக்காக அப்படின்னா, காலங்காலமா அவங்களுடைய நிலம் வந்து பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த நில பாதுகாப்பை இந்த மெத்தி மக்களை எஸ்டியா மாத்துறதுனூடாக மொத்தமா சிதைக்கிறதுக்கான வேலை நடக்குது அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பழங்குடியின மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மணிப்பூர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அறுபது எம்எல்ஏ சீட்ல ஏறத்தாழ நாற்பது சீட்டை இந்த மெத்தி இந்து மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு இருபது எம்எல்ஏ சீட்டு தான் கிடைக்குது. இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்துல கூட எங்களுக்கு முறையான அதிகாரம் வந்து கொடுக்கப்படல. அது மட்டும் இல்லாம பட்ஜெட்ல பணம் ஒதுக்கப்படும் போது இந்த மெத்தி இன மக்கள் வாழக்கூடிய இந்த பத்து சதவீத பிளைன் இருக்கு இல்லையா, சமவெளி, அந்த சமவெளிக்கு தான் அதிகமா பணம் செலவு செய்யப்படுது. எங்களை மாதிரி காடுகளில் வாழக்கூடிய நாற்பத்தோரு சதவீத பழங்குடியின மக்களுக்கு முறையா நிதி ஒதுக்கப்படுறதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அதாவது இன்னும் ரொம்ப வெளிப்படையா சொல்ல போனா, பாராளுமன்ற பிரதிநிதித்துவமா இருந்தாலும் சரி, அரசு ஒதுக்கப்படக்கூடிய நிதிகளா இருந்தாலும் சரி, இது எதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து ஏற்கனவே காலங்காலமா முறையா வந்து ஒதுக்கப்படுறதில்லை அப்படிங்கறது வந்து அவங்க ஒரு குற்றமா முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த ரெண்டு மக்களுமே ஒன்னா நின்று மத்திய அரசாங்கத்தினுடைய ராணுவ கட்டுப்பாடுகளை வந்து தொடர்ச்சியா எதிர்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பிஜேபி அரசாங்கம் வந்த உடனே இந்த ரெண்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய சிறு சிறு முரண்பாடுகள் இருக்கு இல்லையா, இந்த முரண்பாடுகளை பிரதான முரண்பாடுகளா மாத்தி இது ஒரு கிறிஸ்டியன் ஹிந்து சண்டையா மாத்துற வேலை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மணிப்பூரை வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் தங்களுடைய சொந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைதி ஊர்வலத்தை தான் இந்த மே மூணாம் தேதி நடத்தினாங்க. அந்த அமைதி ஊர்வலம் தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வன்முறை காடா மாத்தப்பட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த மணிப்பூரும் வந்து பத்தி எரியிற மாதிரி இந்தியா முழுக்க காமிக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்ப இந்தியாவுக்கு வெளியில் இருக்கவங்களும் சரி, வடகிழக்கு மாநிலத்துல பிஜேபிக்கு ஆதரவா இருக்கக்கூடியவங்களும் சரி, இப்ப என்ன மனநிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னா, வடகிழக்கு மாநிலத்துல நிலையான இந்திய ராணுவத்தை கொண்டு வந்து எப்பவுமே நிறுத்தணும், அங்க ராணுவத்தினுடைய கெடுபிடிகள் இல்லை அப்படின்னா இது மாதிரியான மிக மோசமான வன்முறை எல்லாம் அங்க ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து காமிச்சிருக்காங்க. காலங்காலமா அங்க இருக்கக்கூடிய ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஸ்பெஷல் ஆக்ட் இருக்கு இல்லையா, அந்த ஆக்டை நீக்கணுங்கிற சூழல் ஏற்பட்டிருந்த காலகட்டத்தில் ஒரு புது பிரச்சனையினூடாக நிரந்தரமா வடகிழக்கு மாநிலத்தை வந்து இராணுவமயமாக்குறதுக்கான வேலைகள் தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு.